தையிட்டியிலே சட்டவிரோதமாக SriLanka இராணுவத்தினரால் தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கட்டட அனுமதிகள் எதுவும் இல்லாமல் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற திசவிகாரை கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி கடந்த வருடம் மே மாதம் தொடக்கம் தையிட்டி பகுதியிலே இந்த கிராமத்து மக்களோடு இணைந்து ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் மாலையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்று மாலை 6 மணி வரை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தாயகத்தை முழுமையாக சிங்கள பௌத்தமயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு SriLanka அரசு தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பொதுவாக 2005ஆம் ஆண்டிலே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்திருந்தால் தமிழ் மக்களை வாழ வைத்திருப்பார் என்று தமிழ் சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய இலங்கை இந்திய அரசுகளின் கூலிகளால் ஒரு காலத்திலே கூறப்பட்டது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்த பிற்பாடு கடந்த 22ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட 15, 14, 13 போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் இன்னமும் அவர் இந்த விகாரையை அகற்றுவதற்கு எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. மாறாக காவல்துறை இயந்திரத்தை எங்கள் மீது ஏவி எங்கள் மீதான ஒடுக்குமுறைகள் மட்டும் தீவிரப்படுத்தப்படுகின்றது. காவல்துறையினர் இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிற இந்த விகாரைக்கு அந்த விகாராதிபதிக்கும் ஒரு சட்டவிரோதமாக சட்டத்தை மதிக்க தெரியாத இனவெறி பிடித்த அந்த விகாராதிபதிக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற செயல்பாடுகளை மட்டும்தான் செய்கிறார்களே தவிர இந்த காணி உரிமையாளர்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காவல்துறையினர் மிக மோசமான இனவெறி பிடித்தவர்களாக, மதவெறி பிடித்தவர்களாக காணப்படுகின்றார்கள். காவல்துறை ஊழல் நிறைந்ததாகவும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் இனவெறி மதவெறி பிடிக்கப்பட்டதாகவும் மாற்றப்பட்டிருக்கின்றது. நீதித்துறை கூட வந்து இனவாதமயப்பட்டதாகவும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் காணப்படுகின்றது. நீதித்துறையிலும் எந்த விதமான மனச்சாட்சியும் கிடையாது. தமிழர்கள் இந்த தீவிலே தமிழர்களுக்கு எதிராக 75 வருடமாக ஒடுக்குமுறைகள் நடைபெற்று வருகின்ற நிலைமையில் தமிழர்கள் தீவிரமாக போராடி வந்திருக்கின்ற போதும் கூட இன்றும் தமிழர்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நீதித்துறை தயாராக இல்லை என்பதனைத்தான் இந்த தையிட்டி விகாரை சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. இந்த வேளையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்காக எல்லோரும் வாக்கு வேட்டையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தரப்புகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் தமிழரசு கட்சி, டெலோ, புளொட், EPRLF, Vigneswaran கும்பல் மற்றும் இதர உதிரிகள் எல்லோருமாக சேர்ந்து இந்த தமிழ் மக்களுடைய இந்த வாக்குகளை எப்படியாவது ஏதோ ஒரு பெரும்பான்மை தரப்புக்கு, இந்தியாவுக்கு விசுவாசமான ஒருவருக்கு பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்பதிலே குறியாக செயற்படுகின்றார்கள். இன்னும் ஒரு தரப்பு ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு பொது வேட்பாளர் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு 13ஆம் திருத்தச் சட்டம் ஒற்றையாட்சியை தீர்வாக 15 வருடங்களாக ஏற்று அதனை தமிழ் மக்கள் மீது கட்டியடிப்பதற்கு கங்கணம் கட்டி நிற்கின்ற ஆய்வாளர்களும் அரசியல் விரிவுரையாளர்களும் தமிழர்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே எப்படியாவது வாக்களிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள். ஆனால் இவர்கள் யாரும் இந்த தையிட்டி பக்கம் வந்து பார்த்தது கிடையாது. அது அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கமாக இருக்கலாம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தனாக இருக்கலாம், அல்லது அரசியல் விரிவுரையாளர் கணேசலிங்கமாக இருக்கலாம். தமிழ் மக்களுக்கு வாழ்வு கொடுக்க போவதாக கூறுகின்றவர்கள் இந்த பக்கங்கள் வந்து பார்த்ததே கிடையாது. மாறாக இந்தியாவுக்கு தேவைப்படுகின்ற விதமாக தமிழர்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்வதற்கான சதி நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். அம்பாறை தொடக்கம் யாழ்ப்பாணம் மன்னார் வரையில் எங்களுடைய மக்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக களத்திலே நின்று போராடுகின்றவர்களாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மாத்திரம்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே உங்களுடைய நன்மைகள், தீமைகள், இன்பங்கள், துன்பங்கள் அனைத்திலும் பங்காளிகளாக இருக்கிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் மிக பொறுப்புணர்வோடு சொல்கிறோம். இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிப்பதன் மூலமாக மாத்திரம்தான் தமிழர்களுடைய இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய உரிமைக்காக நேர்மையாக போராடினார்கள், உண்மையாக போராடினார்கள். தமிழ் மக்களுக்காகவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் பேரம் பேசினார்கள். அவர்கள் 2005ஆம் ஆண்டிலே இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு 2010, 15, 19ஆம் ஆண்டுகளிலே தமிழ் மக்களுடைய தலைமை சக்தியாக இருந்த இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தரப்பினர் தொடர்ந்தும் அந்த பகிஷ்கரிப்பு என்ற அணுகுமுறையை கடைபிடித்திருந்தால் இப்பொழுது இலங்கை தீவிலே ஒரு ஒட்டியாட்சி ஒழிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி அரசியல் தீர்வு எட்டப்பட்டிருக்கக்கூடும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் விடுதலை புலிகளை அழிப்பதற்கு இலங்கை இந்திய அரசுகளோடு சேர்ந்து ஒத்துழைத்தது மட்டுமல்லாமல் விடுதலை புலிகள் அளிக்கப்பட்ட பிற்பாடு தமிழர்களை தொடர்ந்தும் இந்தியாவினுடைய நலன்களுக்காக வாக்கு போடுகின்ற ஒரு இயந்திரமாக வைத்துக் கொள்வதற்காக தமிழர்கள் மீது தொடர்ந்தும் SriLanka அரசு இந்த ஒடுக்குமுறைகளை பிரயோகிப்பதையும் அதற்காக அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இந்தியாவுடைய காலடியிலே தமிழர்கள் கெஞ்சி கிடக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்கான எந்த பேரம்பேசல்களிலும் ஈடுபடவில்லை. ஆகவே நாங்கள் பொறுப்போடு சொல்கிறோம், இந்த தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும். அதனூடாக மட்டும்தான் இந்த பௌத்த ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், சிங்கள குடியேற்றங்களை எங்களுடைய காணிகளை பறித்து எங்களுடைய காணிகளில் மேற்கொள்ளப்பட்ட குடியேற்றங்களை அகற்றுவதற்கும் எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குமான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.